பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன், சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், சேதி சொல்லும் யாரும் தூது செல்ல காணேன், சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், சேதி சொல்லும் யாரும் தூது செல்ல காணேன், கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு பேசுமோ, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ. அற்புதமானவர்களே, இந்த இந்த பாடலுடைய சிந்தனை அப்படியே திரு MGRக்கு நம்முடைய ஏக்கமாக தான் பதியுது. அதாவது அவர் என்னைக்கு இனிமேல் அந்த மாதிரி ஒரு உத்தமனை, அப்படி ஒரு மக்களுடைய மனோ அந்த எல்லா இதயத்திலும் எல்லா மனசுலையும் குடியிருந்த அந்த கோவிலை நம்ம இனிமேல் எங்கே பார்க்க போகிறோம்? அற்புதமான அவருடைய வாழ்வியல் சிந்தனைகளை நம்ம வந்து ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த பாட்டை சொல்லும்போதே நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, திரு பப்பி அம்மா தெரியும் உங்களுக்கு, நாட்டிய பேரொளி பத்மினி அம்மா, அவங்க சாதனையும் மிக மிகப்பெரிய சாதனையெல்லாம் படைத்தவங்க. அவருடைய சமீபத்தில் அவருடைய புத்தகத்தை நான் படித்தேன். அதுக்கு முன்னால் அவருடைய பேட்டிகளெல்லாம் நான் நிறைய நான் உள்வாங்கியிருக்கிறேன். அந்த அம்மா திரு MGR பற்றி பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகம் முழுதும் தேடினா கூட MGR மாதிரி ஒரு நல்லவரை காண முடியாது அப்படின்னாங்க. ரொம்ப அற்புதமாக அந்த வெளிப்படுத்துகிற அந்த வெளிப்பாடு இருக்கு பாருங்கள், அதெல்லாம் உண்மையானது. ஏன்னா MGR கூட இருந்து அவங்கெல்லாம் பார்த்தவங்க. இந்த உலகம் முழுதும் தேடினா கூட அவரை மாதிரி ஒரு நல்லவரை காண முடியாது. அப்போ அந்த அனுபவத்தை அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான அனுபவம். எவ்வளவு உன்னதமான பண்பை வச்சிருக்கார் பாருங்க MGR. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், திருப்பி திருப்பி நான் சில சில சமயங்களை நண்பர்கள் கேட்குற மாதிரி ஏன் திரு MGRஉடைய பண்பை நம்ம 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 திருப்பி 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 நம்ம நினைவுபடுத்தணும் அப்படின்னா, அந்த மாதிரி நல்ல பண்புகளை நம்ம உணர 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 நமக்கும் அந்த மாதிரி பண்புகள் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இது பதிவிடுறேன். அந்த வகையில் நம்ம சொல்கிறாங்க, நான் முத முதல்ல மோகினின்னு ஒரு படத்தில் திரு வி என் ஜானகி அம்மாவும் திரு MGR அவர்களுக்கு முன்னால் ஒரு நடன காட்சி, நானும் என்னுடைய சகோதரி லலிதாவும் தான் நாங்கள் நடனம் ஆடுறோம். கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் வந்து முதல்ல அதை அந்த நடனத்தை எடுக்கிறாங்க ஷூட்டிங்கு. அப்போ தான் நான் திரு MGR முதல் முதல்ல பார்த்தேன். அதே போலவே மருதநாட்டு இளவரசியிலும் அதே மாதிரி சூழல், அதே வி என் ஜானகி, அதே MGR, அவங்களுக்கு முன்னால் நான் நடனம் ஆடுறேன். அப்போல்லாம் நான் நினச்சி கூட பார்த்ததில்லை இவருக்கே நான் ஜோடியாக வருவேன்னு. பார்த்தீங்கன்னா காலம் பாருங்கள், உடனே மதுரை வீரன் படத்தில் ஒரு அற்புதமான கேரக்டர் எனக்கு பொம்மியம்மா அந்த மாதிரி தான் அவங்க பாருங்கள். அந்த அந்த கேரக்டர் வந்து அவரோட அண்ணன் அண்ணன் தான் சொல்கிறாங்க, அந்த அம்மா அண்ணன் MGR கூட தான் நடித்தாங்க. அந்த படத்தில் எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. அவர் வந்து மதுரை வீரன் நடிக்கிற போதெல்லாம் சொல்கிறாங்க, அவர் எப்போவுமே என்னை ஒரு தங்கையாக தான் பாவிச்சார், எப்போவுமே நான் அண்ணன் MGR தான் கூப்பிடுவேன். அவர் பாருங்கள், அவர் அந்த மாதிரி அவர் பாவிச்சதாலேயே நான் அரசியலம் குமரின்னு ஒரு படத்தில் நான் வந்து அவர் தங்கையாக நடித்தேன். அது மாதிரி ஒரு சூழல் எனக்கு அமைஞ்சது. அப்படியே பார்த்தீங்கன்னா மன்னாதி மன்னன் ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரெண்டு பேருக்கும் போட்டி நடனம் நடக்கும். சிங்க நர்த்தனம்னே பேர் அந்த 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 போட்டி நடனத்துக்கு. அதில் பாருங்கள், எனக்கு நான் நடனம் நல்லா தெரியும், MGR உக்கும் தெரியும். ஆனாலும் பாருங்கள், என் கூட சரியாக ஆடணுன்றதுக்காக அந்த டான்ஸ் மூமெண்ட்டை ரொம்ப உஷாராக கவனித்து கவனித்து ரொம்ப அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து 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 ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணாராம் MGR. அந்த மாதிரி சொல்கிறாங்க, அவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணார். இப்போ கூட பாருங்கள், அந்த படத்தில் இணையாக பண்ணார், ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும் அது. அதை போல் அவர் சொல்கிறாங்க அந்த அம்மா, இந்த மன்னாதி மன்னனுக்கு அப்புறம் நான் வந்து ராணி சம்யுக்தா படம் தான் நடிக்கிறேன் அடுத்து. அந்த படத்தில் நடிக்கிற போது எனக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு ஆரம்பத்திலேயே. MGR ஓட உள்ளத்தை பாருங்கள், அவர் சொல்கிறாங்க அந்த அம்மா, MGR ஓட உள்ளத்தை பாருங்கள், அந்த நான் திருமணமாகி அந்த படம் நடக்கிற போதே நான் கர்ப்பவதி ஆகிட்டேன். அப்போ நான் கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு முக்கியமான காட்சிகளாக எடுக்க வேண்டியிருந்தது. அதில் முக்கியமான காட்சி என்னென்னா, பிருத்திவிராஜன் வந்து ராணி சம்யுக்தாவை வந்து குதிரையில் வந்து கடத்தின்னு போவார். அந்த காட்சி எடுக்கப்படணும். அப்போது இதை MGR தெரிஞ்சு போச்சு, நான் கர்ப்பமாக இருக்கிறது அவர் தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன பண்ணார், ஐயோ இது ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையாச்சே, எப்படி இதை அந்த காட்சி எடுக்க போகிறேன்னு சொல்லி என்ன பண்ணார், அவரே கூட இருந்து மெ ரொம்ப மெதுவாக குதிரையில ஏற்றி ஏற்றி வச்சு, நல்லா கவனிங்க, அவரே கூட இருந்து அவர் அவர் நடிக்கிறாரு, அதையே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப உஷாராக கவனித்து அந்த காட்சியை வந்து எப்படி எடுக்க போகிறோன்னு முதலே கவலைப்பட்டாராம். எடுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அந்த அம்மா, அதுக்கப்புறம் MGR கீழே இறங்கி அப்படியே என்னை உட்கார சொல்லிட்டு ஒரு தலையணையை கொண்டு வந்து என் உடலோட பொருத்தி அப்படியே அப்படியே மெல்லமாக இறக்குனாரா MGR. அவர் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதாவது கொஞ்சம் கூட எனக்கு வந்து எந்த ஒரு தவறும் நேர்ந்துடக்கூடாதுன்னு அப்படி ஒரு கண்ணும் கருத்துமாக பார்த்த ஒரு MGR. அது மட்டும் இல்லை, இறக்கிட்ட பிறகு கூட அடிக்கு ஒரு தரம் எப்படி இருக்கு உடம்பு, எப்படி இருக்கு உடம்பு, அந்த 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 அன்னைக்கு முழுசு என்னை கேட்டுக்கிட்டே இருந்தார் அண்ணன் MGR. அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாங்க அந்த அம்மா அந்த பண்பை, அவர் எப்போவுமே சாப்பிடும்போது கூட எல்லா மேக்கப் ரூமுக்கும் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் எல்லாம் போய் லஞ்செல்லாம் அமிச்சிட்டாங்களா, எல்லாம் போய் சேர்ந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக அவர் போய் சாப்பிடுவாராம். அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது பிறர் பிறருக்கெல்லாம் ஒரு நேரத்தோடு சாப்பிடணுன்ற அந்த அந்த உணர்வு அப்போ தான் அவருக்கு MGR உக்கே திருப்தியாம் அந்த அம்மா பதிவிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு MGR. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து எனக்கு கல்யாணம் ஆன பிறகு என்னை தொட்டு நடிக்கிறதுல கூட ரொம்ப அவர் வந்து அதிகமாக வந்து என்னை மறுத்துட்டார். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி நான் அந்த அந்த பாட்டில் வரும் வெண்ணிலா ஓ வெண்ணிலா சும்மா போடுவார் தவிர ரொம்ப ரொம்ப ஒரு நெருக்கமான அந்த காட்சியெல்லாம் அவர் தவிர்த்துட்டார். அது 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 வந்து அவர் அவர் மேலே எனக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதை கொடுத்தது. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் என்னுடைய அக்காவுக்கு திருமணம் நடந்தது. அந்த அக்கா திருமணம் நடக்கிற போது அந்த அம்மா எங்கள் அம்மா எங்கள் அக்காவுடைய திருமணத்தின் போது அவரே வந்து எல்லா வேலையும் தானே கவனிச்சார். அது மட்டும் இல்லை, சாப்பாடு பரிமாறும் போது கூட தன்னுடைய வீட்டு கல்யாணம் மாதிரி எல்லாரையும் அவர் அவர் அந்த கவனித்த விதம் இருக்கிறதே, அதை என்றைக்குமே நான் மறக்க முடியாது. அது மட்டும் இல்லை, அவர் கூட நான் கடைசியாக நடித்த படம் ரிக்ஷாக்காரன். இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ஏன்னா ஒரு முறை திரு பத்மினி அம்மாவே MGR ஐ ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு எதிர்த்து அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, அதை நான் படிச்சிருக்கிறேன். ஆனாலும் பாருங்கள், அதுக்கப்புறம் ரிக்ஷாக்காரன் ரிக்ஷாக்காரன் படத்தில் அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் அந்த அம்மா வர சொல்லி அதில் ஒரு அற்புதமான டயலாக் கூட இருக்குது. செல்வம் நீ இருக்கிற இடமாச்சப்பா, இங்கே தப்பு நடக்குமா அப்படின்னு பத்மினி அம்மா MGR ஐ பார்த்து சொல்கிற மாதிரி இந்த சூழ்நிலை ஒரு அற்புதமான டயலாக் அதில். அதாவது நீ இருக்கிற இடமாச்சப்பா, அங்கே தப்பு நடக்குமா அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு ஒரு நல்ல கேரக்டர் அதில் பார்த்தீங்கன்னா அந்த படம் பண்ணும்போது கூட அவர் சொல்கிறாங்க, அந்த அம்மா மஞ்சுளா அப்போ வந்து சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வந்து நடிக்கிற போது மஞ்சுளா கிட்ட சொல்லுவார், இதை பாரு நாங்கள் நடிக்கிறதெல்லாம் நல்லா கவனி, நாங்கள் எப்படி நடிக்கிறேன்னு பார்த்து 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 கவனித்து நீ நடிக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லி ஒரு குரு வந்து ஒரு சிஷ்யைக்கு சொல்கிற மாதிரியே சொல்லி கொடுப்பாரு. அவ்வளோ ஆர்வமாக MGR அவங்கள மற்றவங்கள வந்து அவங்கள அவங்கள வந்து செய்ய செயல்பட வைக்கிறதுல அப்படிப்பட்டவர் அவர். அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஒரு மனிதாபிமானத்தை பாருங்கள். நான் ஒரு அவசரமாக அப்போ வந்து அமெரிக்காவுக்கு போகணும். அவ அமெரிக்காவில் தான் அந்த மாதிரி இருந்தாங்க. அமெரிக்காவுக்கு போகணும். போகிற போது எனக்கு வந்து அன்னைக்கு ஷூட்டிங் முடியல. உடனே திரு MGR உங்களை நாங்கள் அமெரிக்கா போக வைக்கணும், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அன்னைக்கு பகலிருந்து ஷூட் பண்ணி இரவெல்லாம் ஷூட் பண்ணி மூணு மணிக்கு தான் MGR உக்கே ஷூட்டிங் முடிஞ்சது தான். அதுக்கப்புறம் தான் அந்த மூணு மணி வரைக்கும் தொடர்ந்து எடுத்துகிட்டு பப்பியம்மா போட்டோம், அவங்க அமெரிக்கா போகணும்னு சொல்லி அவ்வளோ பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு மனிதாபிமானத்தை நான் யார்ட்டுமே இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை சொல்லிட்டு முத்தாய்ப்பாக சொல்கிறாங்க. எல்லாருக்கும் என்ன வேணும்னு, உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும்னு கேட்குற அந்த உத்தமமான குணம் உலகத்தில் யாருக்குமே கிடையாது. கேட்கறது மட்டும் இல்லை, கேட்டு செஞ்சுட்டு அவர் சொல்கிறாரு, கேட்டு செஞ்சு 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 இன்னும் என்ன வேணும் இன்னும் என்ன வேணும்னு கேட்குற அந்த அந்த தன்மை, அந்த பண்பு இது வரைக்கும் இந்த மனிதாபிமானத்தினுடைய மாபெரும் மகத்தான சின்னம் அவர் MGR. அது யாருக்குமே நான் பார்த்ததில்லைன்னு ரொம்ப ரொம்ப உருகி அந்த பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டி ரொம்ப பாதிச்சது என்ன பாருங்க, நாம் சொல்கிறோம் பாருங்க. அதனால தான் வள்ளுவரையா சொல்லுவார், ரொம்ப அற்புதமான குறள், சான்றாண்மையில் வைப்பார். கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர். முதல் முதல் குறளே அதான். என்னன்னா பாருங்க, கடன் என்பன என்ன, கடமையா நினைப்பாங்களா யாரு? கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்வர்கள். நல்லவெல்லாம் அவங்களுக்கு கடமை, நல்லது எது இருக்குதோ அதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய கடமை நினைப்பாங்களா? அதுதான் MGR. அது மாதிரி இன்னொரு குறிப்பு எனக்கு ஏற்கனவே கூட திடீர்னு என்னுடைய நண்பர் ஜீவா தான் அனுப்பிச்சு வச்சிருந்தார். அது ஏற்கனவே நான் பேசணும்னு நினச்சிருந்தேன். அதை பாருங்க, அதை அதே கூடவே நான் இந்த அந்த இந்த இந்த பதிவில் ஏற்றுறேன் பாருங்க. என்ன அற்புதமான குணம் MGR பாருங்க. உங்களுக்கு தெரியும், சிவகாமி ஐஏஎஸ் இப்போ கூட இருக்கிறாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் முதல்ல பெண் ஆட்சியராக வந்தவங்க. திரு MGR அவர்கள் அப்போ சிஎம்மாக இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்தது. இரண்டாம் முறை MGR வந்தார் பாருங்க. அப்போ அப்போ பாருங்க, சென்ட்ரலில் மத்திய மைய அரசில் வந்து இந்திரா காந்தி அம்மையார் பிஎம் அம்மையார் வந்து பிஎம்மாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் இந்த சிவகாமி ஐஏஎஸ் அம்மா அவங்க வந்து ஐஏஎஸ் பரீட்சை எழுதி தேர்வாயிடுறாங்க. அப்போ முதல் முதல்ல மைய அரசு என்ன பண்ணுது, உத்தரப்பிரதேசத்தில் இவங்களுக்கு பணி பணி கொடுக்குது. அப்போ பாருங்க, அவங்க அப்பா வந்து என்னம்மா இப்படி இது எப்படிம்மா சமாளிக்கிறது, நீ எப்படி பண்ணுவேன்னு சொல்லி ரொம்ப ஒரு அச்சப்படுறாங்க. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் முதல் முதல்ல வராங்க.
இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பார்ப்போம் அப்படின்னு அவங்க அப்பா என்ன சொன்னாராம். இப்போ நல்லா கவனிங்க. அப்போ திரு பரமசிவம் அவர் தான் பிஏவாக இருக்கிறார் MGR கூட. பாருங்கள், MGR கூட மட்டும் MGR மட்டுமே இல்லைங்க, MGR கூட இருந்தவங்களுக்கு கூட அந்த கருணை வந்திருக்குது பாருங்க. ஒரு பரமசிவத்தை இவர் தொடர்பு கொள்கிறார். யார்? இந்த சிவகாசி அம்மா, சிவகாமி அம்மாவுடைய அப்பா. உடனே அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, அப்போ டெல்லியில் இருக்காரா MGR. உடனே அவர் பரமசிவம் ஐயா அவருடைய இருந்தார் பாருங்க, ஐஏஎஸ் அதிகாரி. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தான் பிஏ இருந்தார். அப்பா அப்போ உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டெல்லிக்கு நீங்களும் உங்கள் மகளும் புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு போகிறாங்க. யார்? சிவகாமி ஐஏஎஸ் ஐஏஎஸும் அந்த அப்பாவும் போகிறாங்க. போனால் MGR அந்த தமிழ்நாட்டு இல்லத்தில் சந்திக்கிறாங்க MGR இடத்துல. அப்போ பாருங்கள், அந்த அம்மா எழுதுறாங்க, நான் அது வரைக்கும் MGR மேலே வந்து ஒரு பற்று எனக்கு இருந்ததே கிடையாது. ஆனால் பத்திரிகைகளெல்லாம் அவருடைய வாழ்க்கை முறையையும் அவர் எவ்வளோ தர்மம் பண்ணியிருக்கிறான்றதெல்லாம் நான் வந்து படிச்சிருக்கிறேன். ஆனால் நான் அப்போ தான் முத முதல்ல வந்து அவங்க சந்திக்கிறேன், பார்க்குறேன். போனால் இங்கே மட்டும் இல்லை, அங்கேயும் அதிகமான கூட்டம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறோம், ரெண்டு பேரும் நிற்கிறோம். நாங்கள் நிற்கிறத பார்த்துட்டார் MGR. பார்த்த உடனே பரமசிவம் ஐயா சொன்னார், இந்த மாதிரி அவங்க தமிழ்நாட்டில் வந்திருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் முதல் சமுதாயத்தில் முதல் முதல்ல ஒரு பெண்ணாட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களை வந்துட்டாங்க. ஆனாலும் உயிர்ப்பில் போட்டிருக்காங்க, இவங்க நம்ம தமிழ்நாட்டிலே பணிபுரிஞ்சால் நல்லா இருக்கும், ஏன்னா அவங்கள ஒரு பேர் இருக்கும், ஒடு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துடைய பெண் ஆட்சியர் வந்து தமிழ்நாட்டில் முதல் முதல்லன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன பண்ணாராம், MGR அறிமுகப்படுத்தி வைக்கிறாராம். இவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டில் அவங்க பணிபுரிகிறதா இருந்தால் ஒரு பிஎம் வந்து ஒரு லெட்டர் கொடுத்தா போதுன்ற மாதிரி பரமசிவ ஐயா சொன்னால் உடனே உடனே பாருங்க MGR முதல்ல அறிமுகப்படுத்துறாரா பண்ண முதல்ல நீங்கள் உட்காருங்கன்னாராம். அது சொல்கிறாங்க அந்த அம்மா, முதல்ல நீங்கள் உட்காருங்க அப்படின்னாராம். உட்கார வச்சாராம். சொன்ன உடனே உட்காந்துட்டு இது நடக்கும், நீ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி உடனே நீங்கள் நீங்கள் கடிதம் தயார் பண்ணுங்க, என்னைக்கே நம்ம பிஎம் கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவர் சொல்லிட்டு பரமசிவ ஐயா கிட்ட வந்து இவர் சொல்லிட்டு MGR சொல்லிட்டு திரும்பி சிவகாமி அம்மா கிட்ட வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உள்ள ஜானகி இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் பார்த்துட்டு போங்க அப்படின்னாராம் MGR. என் மனைவி ஜானகி இருக்காங்க, உள்ள போய் பார்த்துட்டு போங்க நாங்களாம். இந்த மாதிரி எழுதுறாங்க. உள்ளே போய் பா பார்க்கும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, MGR விட எம்ஜிஆரை விட எளிமையாகவும் இனிமையாக அந்த அம்மா என்கிட்ட பேசினாங்க. அந்த பண்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அதுக்கப்புறம் தான் நான் தமிழ்நாட்டிலே பணிபுரியக்கூடிய முதல் வாய்ப்பு எனக்கு வந்து அங்கே கிடைச்சது. அதுதான் MGR புரட்சி தலைவர்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம். அதனால தான் அந்த அம்மா பத்மினிமா சொல்கிறாங்க, உலகத்தில் தேடினா எங்கே தேடினாலும் இப்படி ஒரு நல்லவர் கிடைக்க மாட்டாங்க. அதனால தான் MGR பாடல்லே ஒரு பாட்டு இருக்கும், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் பிறந்தால் யாருக்கு லாபம், பிறந்தால் யாருக்கு லாபம், பகையில் துணையாய் பசியில் உணவாய் இருந்தால் ஊருக்கு லாபம், இருந்தால் ஊருக்கு லாபம். பாருங்க, MGR பகையில் துணையா இருந்தார், பசியில் உணவாய் இருந்தார். அவருடைய வாழ்க்கையே பிறருக்காகவே வாழ்ந்துட்டார். பிறருக்காக எவ்வளவு பேர் எல்லாரும் அவங்க அனுபவம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் அல்ல, நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல, உள்ளத்தில் வைத்ததை உதட்டிலும் வைப்பவன் எவனோ அவனே மனிதன், எவனோ அவனே மனிதன். ஊரார் வேர்வையில் உடலை வளர்ப்பவன் உலகத்தில் கோழைகள் தலைவன். பாருங்க, MGR உடைய படங்கள்ல என்ன பண்ணாரோ, திரைப்படங்களை என்ன பண்ணாரோ அதையே தான் வாழ்க்கையிலையும் செஞ்சார். அவருடைய நடிப்புக்கும் வாழ்க்கைக்கும் கொஞ்சம் கூட இடைவெளியே இல்லைங்க. வெளியே என்னென்ன செஞ்சாரோ அதையே தான் உள்ளவும் செஞ்சார். ஏற்கனவே கூட கூண்டுக்கிளி சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மகான் MGR அவர்கள். அவரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இன்னும் நிறைய பதிவுகள் இருக்குது. இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.